உங்கள் வீட்டு துளசி செடி அடிக்கடி காய்ந்து போகிறதா? உஷார்! இது வெறும் செடி அல்ல, உங்கள் வீட்டின் எதிர்காலத்தைக் காட்டும் கண்ணாடி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நண்பர்களே, உங்கள் வீட்டு முற்றத்தில் இருக்கும் துளசி செடியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? வெறும் மூலிகைச் செடியாகவா, அல்லது தினமும் தண்ணீர் ஊற்ற வேண்டிய ஒரு தாவரமாகவா? அப்படி நினைத்தால் அதை இன்றோடு மாற்றிக்கொள்ளுங்கள். வேதங்களின்படி துளசி செடி என்பது மகாலட்சுமியின் நேரடி வடிவம். துளசி செழித்து வளரும் வீட்டில் வறுமைக்கு இடமே இல்லை. அந்த வீடு பூலோகம் அல்ல, வைகுந்தம். துளசி என்பது உங்கள் வீட்டின் ஆன்மீக ஆரோக்கியத்தை அளவிடும் திக்மானி. ஆனால் சமீப காலமாக பல வீடுகளில் ஒரு விசித்திரமான பிரச்சனை. நான் தினமும் தண்ணீர் ஊற்றுகிறேன், அன்பாக பார்த்துக் கொள்கிறேன், ஆனாலும் செடி கருகிப் போகிறது, இலைகள் உதிர்ந்து விடுகின்றன என்று பலர் புலம்புவதை கேட்கிறோம். கவனியுங்கள், துளசி காய்வது வெறும் விவசாய பிரச்சனை அல்ல. அது உங்கள் வீடு சந்திக்கவிருக்கும் ஆபத்தின் அறிகுறியாகவோ அல்லது உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் செய்து கொண்டிருக்கும் ஆன்மீகத் தவறுகளின் விளைவாகவோ இருக்கலாம். அந்த தவறுகள் என்ன? துளசி மாதா ஏன் கோபப்படுகிறாள்? வாருங்கள், பக்தி பரவசத்துடன் இதை ஆழமாக பார்ப்போம். முதலில் துளசியின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள நாம் புராண காலத்திற்குச் செல்ல வேண்டும். துளசி ஒரு காலத்தில் பிருந்தா என்ற தீவிர விஷ்ணு பக்தையாக இருந்தாள். அவளுடைய கணவன் ஜலந்தரன் ஒரு அசுரன். பிருந்தாவின் கற்பு நெறியும் பக்தியும் அவனை காத்து வந்ததால் சிவபெருமானால் கூட ஜலந்தரனை அழிக்க முடியவில்லை. இறுதியில் தர்மத்தை காக்க மகாவிஷ்ணு ஜலந்தரனின் வடிவத்தில் வந்து பிருந்தாவின் விரதத்தை கலைக்க நேரிட்டது. உண்மை தெரிந்ததும் பிருந்தா உடைந்து போனாள். தான் கடவுளாக வழிபட்ட விஷ்ணுவே தன்னை ஏமாற்றியதை அறிந்து, நீ கல்லாகப் போவாய் என்று விஷ்ணுவை சபித்துவிட்டு தீயில் இறங்கினாள். பக்தியின் முன் தோற்றுப்போன விஷ்ணு அந்தச் சாபத்தை ஏற்று சாலிகிராம கல்லாக மாறினார். பிருந்தாவின் சாம்பலிலிருந்து முளைத்த செடியே துளசி. விஷ்ணு கூறினார், பிருந்தா, உன் பக்திக்கு நான் அடிமை. துளசி இல்லாமல் நான் எந்த பூஜையையும் ஏற்க மாட்டேன். சாலிகிராம வடிவில் நான் எப்போதும் உன் வேர் பகுதியில் இருப்பேன். அதனால்தான் இன்றும் துளசி செடியில் சாலிகிராமம் வைத்து வழிபடுகிறோம். இது கணவன் மனைவி உறவு அல்ல, இது பக்தனுக்கும் இறைவனுக்குமான தெய்வீக பிணைப்பு. துளசி ஏன் வாடுகிறது? அதன் அறிவியல் மற்றும் ஆன்மீக ரகசியம் பற்றி பார்ப்போம். நம் முன்னோர்கள் வீட்டு வாசலில் துளசி மாடத்தை அமைத்தது அழகுக்காகவோ அல்லது வெறும் பூஜைக்காகவோ மட்டுமல்ல, அது வீட்டைக் காக்கும் ஒரு உயிர் கவசமாகும். துளசி செடி திடீரென வாடுவதற்குப் பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணம் உள்ளது. அறிவியல் ரீதியாகவே துளசிக்குச் சுற்றுப்புறத்தில் ஏற்படும் நுட்பமான அதிர்வுகளை உணரும் சக்தி அதிகம். யாராவது உங்கள் வீட்டின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்பட்டாலோ அல்லது ஏதேனும் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழைய முயன்றாலோ, வாசலில் இருக்கும் துளசி அன்னை அதை உடனே உணர்ந்து கொள்கிறாள்.
ஒரு தாய் தன் குழந்தைக்கு வரும் ஆபத்தை தான் தாங்கிக் கொள்வது போல வீட்டிற்குள் நுழைய வரும் அந்த தீய விஷத்தன்மையை துளசிதானே ஈர்த்துக் கொள்கிறாள். அந்த எதிர்மறை ஆற்றலின் தாக்குதலை தாங்க முடியாமல் அவள் தன்னைத்தானே அழித்துக் கொண்டு வாடிப் போகிறாள். அதாவது, உங்கள் குடும்பத்திற்கு வரவிருந்த ஒரு ஆபத்தை துளசி தன் உயிரை கொடுத்து தடுத்துவிட்டாள் என்று அர்த்தம். துளசி வாடுவது என்பது ஒரு எச்சரிக்கை மணியும் கூட. துளசி மகாலட்சுமியின் வடிவம். வீட்டில் தர்மம் மீறப்பட்டாலோ அல்லது ஆன்மீகத் தவறுகள் நடந்தாலோ அந்த இடத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றல் குறையும். அந்தச் சூழலை தாங்க முடியாமல் மகாலட்சுமி கோபப்படுவதன் அல்லது விலகுவதன் அறிகுறியாகவே துளசி வாடுகிறது. எனவே துளசி வாடினால் அதை வெறும் விவசாய பிரச்சனையாக பார்க்காமல் உங்கள் வீடு ஏதோ ஒரு ஆன்மீகத் தாக்குதலிருந்தோ அல்லது தவறிலிருந்தோ பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து துளசி தாய்க்கு நன்றி செலுத்தி பரிகாரம் செய்வது அவசியம். துளசி அன்னை நம்மை பாதுகாக்கும் கேடயம் என்பது உண்மைதான். ஆனால் பல நேரங்களில் நமது அறியாமையால் நாம் செய்யும் தவறுகளே அந்த புனிதமான செடியை கொன்றுவிடுகின்றன. மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் நாம் செய்யும் இந்த 4 தவறுகள் அவளை கோபப்படுத்தி வீட்டை விட்டு வெளியேறச் செய்யும். அவை என்னென்ன என்று இப்பொழுது பார்ப்போம். முதலாவது, நீர் மேலாண்மையில் அலட்சியம்.
துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவது என்பது ஒரு தோட்ட வேலை அல்ல, அது ஒரு புனிதமான பூஜை. பலரும் காலையில் எழுந்ததும் குளிக்காமலோ அல்லது காஃபி குடித்த எச்சில் கையுடனோ அவசர அவசரமாக தண்ணீர் ஊற்றுகிறார்கள். இது மிகப்பெரிய பாவம். குளித்து முடித்து தூய்மையான மனதுடன் மட்டுமே துளசியை தொட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்று தாமதமாக எழுந்து உச்சி வெயிலில், அதாவது மதியம் 12 மணிக்கு மேல் நீர் ஊற்றக்கூடாது. அதிகப்படியான அன்பில் நிறைய தண்ணீர் ஊற்றி வேரை அழுகச் செய்வதும் தவறு. தண்ணீர் ஊற்றாமல் காய விடுவதும் தெய்வத்திற்குச் செய்யும் அபச்சாரம். மண் காய்ந்திருப்பதை உறுதி செய்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே அளவாக நீர் ஊற்றுங்கள். இரண்டாவது, திசை மாறுதல். வாஸ்து சாஸ்திரப்படியும் புராணங்களின்படியும் துளசியை வைக்கும் திசை மிக முக்கியம்.
துளசியை ஒருபோதும் தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. அது யமதர்மனின் திசை. அங்கு துளசியை வைத்தால் செடி சீக்கிரம் வாடிவிடும் என்பது மட்டுமல்லாமல் அந்த வீட்டு உரிமையாளருக்கு கடுமையான பணக்கஷ்டமும் ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படும். துளசி செழிக்கச் சிறந்த திசைகள் கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு மட்டுமே. மிக முக்கியமாக துளசிக்குச் சூரிய ஒளி தேவை. வெளிச்சமே இல்லாத இருட்டான இடத்தில் மகாலட்சுமி தங்க மாட்டாள். எனவே சூரியன் படும் இடத்தில் செடியை வையுங்கள். மூன்றாவது, துளசி மாடத்தின் தூய்மை. துளசி மாடம் என்பது ஒரு சிறிய கோயில் போன்றது.
துளசி செடிக்கு மிக அருகில் செருப்புகளை விடுவது, குப்பை தொட்டி வைப்பது அல்லது துடைப்பத்தை சாத்தி வைப்பது மகா பாவம். குப்பையிலும் துடைப்பத்திலும் ராகு வாசம் செய்கிறார். ராகுவை கொண்டு வந்து மகாலட்சுமியின் அருகில் வைத்தால் அந்த எதிர்மறை ஆற்றல் தாங்காமல் செடி இறந்துவிடும். எனவே துளசியைச் சுற்றியுள்ள இடத்தை எப்போதும் கோயிலைப் போலச் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நான்காவது, இலைகளை பறிக்கும் முறை மிக முக்கியம். இதுதான் 90% மக்கள் அறியாமல் செய்யும் மிகப்பெரிய தவறு. நினைத்த நேரத்தில் எல்லாம் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி, கிரகண நேரங்கள் மற்றும் சூரிய அஸ்தமனத்திற்குப் பின், அதாவது மாலை நேரம் துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. ஞாயிற்றுக்கிழமை துளசி தேவி விஷ்ணுவுடன் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதாக ஐதீகம். அப்போது இலைகளை பறிப்பது அந்த தவம் மற்றும் பூஜையை கலைப்பதற்குச் சமம். இலைகளை பறிக்கும்போது நகம் படக்கூடாது. விரல் நுனியால் மெதுவாக செடிக்கு வலிக்காதவாறு பறிப்பதே உண்மையான பக்தியின் அடையாளம். வாடிய செடியை மீண்டும் துளிர்க்க வைப்பது எப்படி? உங்கள் துளசி செடி ஏற்கனவே காயத் தொடங்கிவிட்டதா? பயப்பட வேண்டாம். நம்பிக்கையுடன் இந்த எளிய பரிகாரத்தைச் செய்யுங்கள். முதலில் காய்ந்து போன கிளைகளை கவனமாக வெட்டி அகற்றுங்கள். சிறிது சுத்தமான தண்ணீர், காய்ச்சாத பசும்பால் மற்றும் ஒரு சிட்டிகை மஞ்சள் ஆகியவற்றை ஒன்றாக கலக்கவும். மஞ்சள் கிருமி நாசினி, பால் குளிர்ச்சி தரும். இந்த கலவையை செடியின் வேர் மற்றும் இலைகளில் தெளிக்கவும். மாலை நேரத்தில் துளசி மாடத்தின் முன் நெய் விளக்கேற்றி மனதார மன்னிப்பு கேளுங்கள். அம்மா, அறியாமல் செய்த பிழைகளால் நீ வாடுகிறாய். என் பிழையை பொறுத்து என் குடும்பம் சிறக்க மீண்டும் துளிர்த்து வா என்று உருக்கமாக வேண்டுங்கள். உங்கள் பக்தி உண்மையானால் காய்ந்த குச்சி கூட நிச்சயம் துளிர்க்கும். இறுதியாக ஒரு வேண்டுகோள். இந்திய விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திரபோஸ் அறிவியல் பூர்வமாக நிரூபித்ததை நம் முன்னோர்களால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லப்படுவிட்டது. தாவரங்களுக்கும் உயிர் உண்டு, உணர்வுகள் உண்டு. உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் நடந்தால் அந்த அதிருப்தியான அதிர்வுகளை ஈர்த்துச் செடிகள் வாடிவிடும். நீங்கள் மகிழ்ச்சியாகச் சிரித்துப் பேசினால் அவை பூத்துக் குலுங்கும். எனவே துளசியை வெறும் செடியாக பார்க்காமல் உங்கள் வீட்டுப் பெரியவராக, உயிருள்ள ஒரு ஜீவனாகப் பாருங்கள். இன்றே உங்கள் வீட்டு துளசி செடியை கவனியுங்கள். மேலே சொன்ன தவறுகளை திருத்துங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து நமது கலாச்சாரத்தை காப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.